ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி தேர்ட்டீன் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம், யோசிங்க. ஸோ இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கேர்ள் பேபி இந்த வேர்ல்டுக்கு வந்துட்டாங்கன்னா, ஸோ அவங்களுக்கு உடனே போயிட்டு ஜிஆர்டியில் ஒரு சீட்டை போட்டுருங்க, நகை சீட்டை போட்டுருங்க. ஏன் வந்து இந்த பதிவை சொல்கிறேன்னா, நீங்கள் அதிகமாக போட தேவையில்ல, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மந்த்லி போயிட்டு ஒரு சீட்டு பணம் போட்டிங்கன்னா, சீட்டு கட்டிகிட்டே வாங்க, கட்டுங்க, திரும்ப வாங்குங்க, கட்டுங்க, திரும்ப வாங்குங்க. ஸோ ஐநூறுரூவா மந்த்லி கேர்ள் பேபிக்காக எடுத்து வச்சு நியூ பார்ன் பேபி அவங்க வேர்ல்டில் வந்து வந்துட்டாங்க. ஸோ இந்த வேர்ல்டுக்கு புதுசாக வந்துட்டாங்க. நாம் என்ன பண்ணணும்னா, ஜிஆர்டியில் போயிட்டு நகைக்கடையில் ஒரு சீட்டு வந்து போட்டுருங்க. அவங்க பேர்லையா இல்லை உங்கள் பேர்லையா, ஸோ what ever அவங்க பேரில் நீங்கள் போட்டு கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா, அவங்க ஃப்யூச்சரில் வளர்ந்து வர வரைக்கும், ஸோ அவங்களுக்கு நகை நட்டு ஏதாவது சேர்த்து வைக்கணும்னா, அவங்கள வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது, மேரேஜ் பண்ணும்போது, அப்போ வந்து இந்த சீட்டு கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா, அதில் நகை சீட்டு மூலயமா அவங்க நீங்கள் வந்து நகை எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு செய்கூலி சேதாரம்லாம் வந்து இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ இந்த விஷயம் உடனே போய் பண்ணிவிடுங்க. நல்ல விஷயத்த உடனே செஞ்சுருங்க. ஏன் வந்து இந்த பதிவு போடுறேன்னா, கேர்ள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கேர்ள் பேபி பிறந்துட்டாலே நம்ம இதை உடனே போட்டுடணுங்க. ஆமாம், ஏன் வந்து சொல்கிறேன்னா, என் கேர்ள் பேபிக்கு மட்டும்தான், நான் பாய் பேபிக்கு இல்லையான்னு கேட்காதீங்க. பாய் பேபிக்கு எஃப்டி போடுங்க, போயிட்டு ஒரு எஃப்டி போடுங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சீட்டு கட்டுங்க, போஸ்ட் ஆஃபீஸ் போங்க. ஸோ அங்கே ஒரு அமௌண்ட் போட்டு வைங்க. ஸோ ஒரு ஏதாவது ஒன்று பெனிஃபிட் நம்ம பண்ணி வைக்கணும் இல்லையா? ஸோ பேர்டன் வந்து அதிகமாகிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கே போயிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கேர்ள் பேபி இந்த வேர்ல்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஜிஆர்டியில் நகை சீட்டு போட்டுருங்க. பாய் பேபி பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு போயிட்டு பேங்க்கில் போயிட்டு ஒரு எஃப்டி போட்டுருங்க. ஸோ இனிஷியல் பேமெண்ட்டு எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, முதலீடு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அது அப்படியே ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் ஆக அப்படியே டே பை டே வந்து அவங்க வளர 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 அவங்களுக்கே யூஸ் ஆகும். அவங்க காலேஜ் படிக்கும்போது, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது எந்த கவலையும் இல்லாமல், யார்கிட்டையும் எதுவும் கேட்காம, டிபெண்ட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே ஜாம் ஜாம்னு வந்து அப்படியே எல்லாமே சக்ஸஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு புது புது வாழ்க்கையை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் இப்போலேருந்தே போய் நல்ல விஷயத்த ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. என்னங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லாமல் போகிறீங்கன்னு பண்ணிவிடுங்க நீங்களே. ஸோ நல்ல விஷயத்த யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதெல்லாம் வேர்ல்டில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒன்று. பக்கத்தில் குழந்த பிறந்திருக்குங்க, உங்கள் ரிலேட்டிவில் குழந்த பிறந்திருக்குங்க. ஸோ பக்கத்து தெருவில் வந்து குழந்த பிறந்திருக்குங்க. ஸோ அதர் ஸ்ட்ரீட்டில் வந்து குழந்த பிறந்திருக்குங்க. ஸோ நாலு பேருன்றது நாலாயிரம் பேர், நாலாயிரம் பேருன்றது ஃபோர் லேக்ஸ், ஃபோர் லேக்ஸ்ன்றது ஃபோர் க்ரோஸ், ஸோ ஃபோர் க்ரோஸ்ன்றது மில்லியன். ஸோ இன்ஃபினிட்டிவ் போயிட்டே இருக்கும். நல்ல விஷயத்த உடனே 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 போய் ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.